ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, புத்தி வந்து அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதை வந்து ஒரே நிலையாக சீராக நம்ம மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அதை பற்றி தான் வந்து இன்றைக்கி பாபா சொல்ல போகிறாங்க. இனிமையான குழந்தைங்களே, நீங்கள் வந்து இன்றைக்கி அந்த கொண்டக்கடலை கொண்டக்கடலை பின்னாடியெல்லாம் வந்து போகி உங்களோட நேரத்தை வீணாக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. யார் வந்து உண்மையாகவே இந்த மார்க்கத்தில் வந்து முன்னேறி போயிட்டே இருக்காங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பாபா சொல்கிறாங்க, யாரோட புத்தி அங்கேயும் இங்கேயும் அலையிறது கிடையாதோ, ஒரே மாதிரி அப்படியே சீராக அப்படியே போயிட்டே இருக்காங்களோ, அவங்கள பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அவங்க முன்னேறிட்டு இருக்காங்க. மற்றும் இந்த கிளாஸ் கேட்கும் போது கூட வந்து அப்படியே ஏனோ தானான்னு ஏதோ ஒன்று கேட்காம அப்படியே ஸ்டெடியாக நின்று அப்படியே உறுதியாக வந்து கேட்டுட்ருக்காங்களோ, கொட்டாவி விடாமல் அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக கேட்குறாங்களோ, அவங்க தான் வந்து உண்மையாகவே முன்னேறுறாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்டு, ஏன்னா போக போக இன்ட்ரெஸ்ட்டு குறைஞ்சிருச்சுன்னா அப்போது அவங்க வந்து முன்னேற முடியாது. இது வந்து ஒரு சுயமாக நமக்காக வரக்கூடிய ஒரு ஆர்வம், இன்ட்ரெஸ்ட். என்ன தான் தோல்வியே அடைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனாலும் மீண்டும் மீண்டும் யார் முயற்சி செய்கிறாங்களோ அவங்க தான் வந்து முன்னேறி போவாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, அதுலேயும் பாபா வந்து முக்கியமாக இன்றைக்கி சொல்கிறது என்னென்னா, உங்களோட புத்தி அங்கேயும் இங்கேயும் அலையுது. பாபாவை நினைவு பண்ணணும்னு உக்காந்தாலே நினைவு பண்ணாமல் வேறு ஏதேதோ யோசிச்சுட்ருக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் என்னென்னா, ஆத்மாக்குள்ளே இந்த மனசு, புத்தி, சமஸ்காரம் இருக்குது. ஸோ இந்த மனசு வந்து எண்ணங்களை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கும். அதோட வேலையே அதுதான். அது எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அது சில டைம் வந்து இந்த சமஸ்காரத்துலேருந்து கூட வரும். நம்மளோட பழக்கம் வழக்கம் அந்த பதிவுலேருந்து கூட கண்டிப்பாக வரும், எமர்ஜ் ஆகும். ஆனால் இந்த புத்தி வந்து பார்த்திங்கன்னா, புத்தி வந்து ஒரு கேமரா மாதிரி. அது வந்து படத்தை காமிக்கும். அதாவது படங்கள், பிக்சரை வந்து காமிச்சிக்கிட்டே இருக்கும். முன்னாடி ஏதாவது நடந்த விஷயங்கள், இவங்க பேசுனாங்க, அவங்க ஏதாவது வந்து நினைவு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து புத்தி வந்து அலையுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். வேறு ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா புரிஞ்சுக்கலாம், புத்தி வந்து எங்கெங்கேயோ அலைஞ்சிட்ருக்கு. அதுக்கு பாபா சொல்கிறாங்க, இந்த மாதிரி புத்தியை எங்கெங்கேயோ எதை எதையோ உங்கள் படங்கள் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருக்குன்னா, அப்போது வந்து நீங்கள் வந்து உண்மையாகவே டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கீங்க. பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் அது வந்து பாதிப்பு ஏற்படும்.
ஆனால் வந்து புத்தியில் வந்து என்ன இருக்கணும்? பரந்தாமம் நம்மளோட வீடு, அதாவது நம்ம உண்மையாகவே சாந்தி தாமம் இப்போ போக போகிறோம். அதையும் வந்து சிவாலயம்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து பாபா உண்மையாகவே இப்போ வந்து சிவாலயம், சிவனோட கோவில், அதாவது முழு உலகத்தையும் கோவிலாக மாற்றிட்டுருக்காரு. அதுதான் வந்து சத்தியுகம், அது சொர்க்கம்னு சொல்லப்படுது. அந்த சிவாலயத்தை உருவாக்கிட்டு இருக்காரு பாபா. ஸோ அப்போது உங்களோட புத்தியில் வந்து அந்த பிக்சர் தான் தெரியணும். சிவாலயத்தில் நம்ம எங்கே இருக்கோம், அதாவது சத்தியுகத்தில் நம்ம எங்கே இருக்கிறோம், நம்ம எந்த மாதிரி ஒரு நபர்கள், அதாவது தேவதைகள் கூட வாழ்ந்துட்டுருக்கோம், அவங்க லக்ஷ்மி நாராயணனை நம்ம வந்து சந்திக்கிறோம். அப்புறம் அந்த கார்டனில் போயிட்டு நம்ம எல்லா குழந்தைங்கள் எல்லார் கூடயும் ஜாலியாக விளாடுறோம், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்கிறோம் அப்படின்னு அதை பற்றி வந்து புத்தியில் வரலாம். இன்னொன்று வந்து நம்மளோட வீடு, பரந்தாமத்தில் நம்ம வீட்டில் இருந்தோம் அப்பா கூட அப்படின்ற அந்த விஷயங்கள், அந்த படங்கள் மட்டும்தான் புத்தியில் தெரியணுமே தவிர வேறு எதுவுமே தெரியக்கூடாது. மெயினாக முக்கியமாக இப்போது சென்டருக்கு நம்ம போகிறோன்னா சென்டரில் வந்து அந்த மாதிரி தான் நம்ம இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சுற்றி நம்மளை நம்மளை சுற்றி வந்து வாயுமண்டலம் நல்லபடியாக இருக்கும், மற்றவங்களுக்கு அது பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும். புத்தி வந்து அங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அலையுது, வேறு ஏதோ படங்கள் வந்து தெரியுது, இந்த உலக விஷயங்களோட படங்கள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம், கொண்டக்கடலை. பாபா சொல்கிறாங்க, கொண்டக்கடலை பின்னாடி நீங்கள் போயிட்டுருக்கீங்க. கொண்டக்கடலைன்னா அது வந்து ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, அது வந்து என்ன சொல்கிறது, சத்தான ஒரு உணவு. ஆனால் வந்து பாபா சொல்கிறதுன்னா இந்த உலகிய வருமானங்கள், இப்போ அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கூட சம்பாதிக்கலாம். ஆனால் இங்கே வந்து பாபாவை ஒரே ஒரு நொடி ஆத்மான்னு உணர்ந்து நல்லா பாபாவை மட்டும் தெளிவாக வந்து பார்த்து அந்த பரந்தாமத்தில் பாபா மட்டும் தெரிஞ்சு அப்படி நினைவு பண்ணோம் அப்படின்னு சக்தி வந்தது அப்படின்னா அந்த ஒரு நொடிக்கு வந்து ஒரு லட்சம் பாபாவோட சேவைகள்லாம் நம்ம செய்கிறோன்னா அது இன்னமும் பல மடங்காக ஆகிட்டே இருக்கும். அப்போது நீங்கள் அங்கே வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி அதுக்கப்புறமேட்டு இவ்வளோ தான் கிடைக்கிது. அதனால் வந்து இது வந்து மெயினாக என் பாபா யாருக்கு சொல்கிறாருன்னா குமாரிகளுக்கு. குமாரிகள் வந்து ஓய்வாக இருக்காங்க. இப்போ பெரியவங்களாக இருக்காங்கன்னா கூட அவங்க வந்து குழந்தைங்கள பார்த்துக்கணும், நிறையா வந்து இது இருக்குது, பொறுப்புகள் இருக்குது. ஆனால் வந்து குமாரிகளாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அம்மா அப்பாவை பார்த்துக்கணும் அது இதுன்னு அந்த கடமைகள் கிடையாது.
ஆனால் இதுவே வந்து குமாரராக இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து கடமைகள் இருக்குது. அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் கடமைகள் நிறைய இருக்குது. தொழிலுக்கு போகணும், இதெல்லாம் கூட இருக்குது. ஆனால் குமாரிகளாக இருக்கிறவங்க வந்து சம்பாரித்து கொடுக்கணும் அது இதுன்னு தேவையே கிடையாது. நீங்கள் வந்து அதுலேயும் உங்களுக்கு ரொம்ப கடினமாக உழைச்சி அது வந்து அதில் கிடைக்கக்கூடிய வருமானம் என்னமோ ரொம்ப கம்மி தான் இதை கம்பேர் பண்ணும்போது. அதனால் அதை விட்டுட்டு இந்த வைரங்களை உங்கள் கைகளில் நிரப்பி வச்சுக்கோங்க. வைரங்கள்னால் பாபா கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள், ஞானம், இந்த யோகம், மற்றவங்களுக்கு பண்ணக்கூடிய இந்த சேவை, இது வந்து பல பிறவிகளுக்கு நம்மளுக்கு வந்து ராணி மாதிரி வாழ வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது குமாரர்களாக இருக்காங்க, இப்போது அதர்குமாராக இருக்காங்கன்னா அவங்க வந்து ஆண் சரீரத்தில் இருக்கிறதுனால ஏதாவது தொழில் வேலை ஏதாவது வந்து பண்ணி ஆகணும். பணம் சம் அந்த குடும்பத்தை வந்து ரன் பண்ணி ஆகணும், அந்த சென்டர் பார்த்துக்கணும், இது நிறைய வந்து பொறுப்புகள் இருக்குது. ஸோ அப்போ அவங்க வந்து வெளியில் போய் சம்பாரித்து ஆகணும், பணத்தை ரெடி பண்ணி ஆகணும். ஆனாலும் பாபா சொல்கிறாங்க, என்ன தான் வந்து தொழிலுக்கு போனாலும் சம்பாரித்தாலும் நீங்களும் வந்து எப்படி இருக்கணும்னா உங்கள் புத்தி புத்தியில் வந்து சிவாலயம் மட்டும்தான் இருக்கணும். இந்த ரெண்டு சிவாலயம், ஒன்று வந்து பரந்தாமம், இன்னொன்று வந்து நம்மளோட சொர்க்கம், அதாவது நம்ம போகக்கூடிய அந்த ராஜ்யம், அது மட்டும்தான் புத்தியில் இருக்கணும். எந்த காரியங்கள் வேணால் செய்யலாம், செஞ்சால் கூட புத்தியில் வந்து அதுதான் இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அது முயற்சி பண்ணணும். அதுலேயும் இப்போது சென்டரில் வந்து இப்போது சேவை கொடுக்குறாங்க, சேவை வந்து இருக்குது. இப்போது மியூசியமில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல போயிட்டு நல்லா வந்து இந்த சிவாலயம் இந்த இதுதான் வந்து நம்மளுக்கு புத்தியில் வந்துக்கிட்டே இருக்கணும். சொர்க்கம், சத்தியுகம், இதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அங்கே வந்து அந்த டைமில் அந்த காலத்தில் வந்து பிரம்ம பாபாவோட காலங்களில் அந்த மியூசியம்லாம் ஓப்பன் பண்ணும்போது ஒரு அஞ்சாறு பேர் அட்லீஸ்ட் வந்து உட்கார்ந்து இதையே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க ஃபுல்லாக. ஏன்னா அங்கே வரவங்களுக்கு வந்து அந்த டச்சிங் வந்து சீக்கிரம் கிடைக்கணும், அந்த வைப்ரேஷன் வந்து அட்டாக் ஆகி அவங்களும் இந்த ஞானத்தை சீக்கிரம் புரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா பாபா சொல்கிறாங்க, ஏன்னா வர்றவங்க எல்லோரும் கல் புத்தி உடையவங்க, அவங்கெல்லாம் டக்குன்னு புரிஞ்சிக்கணுன்னா நீங்கள் வந்து அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கணும். அதுலேயும் பாபா சொல்கிறாங்க, அஞ்சாறு பேரை விட பத்து பதினஞ்சு பேர் அந்த மாதிரி உட்காந்துருக்கணும் மியூசியத்தில், மீதி பேர் வந்து புரிய வைக்கணும். பத்து பதினஞ்சு பேர் வந்து உட்காந்து நல்லா பாபாவை நினைவு பண்ணி அந்த வைப்ரேஷன்ஸை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
அப்போ தான் வந்து கொஞ்சமாவது புத்தி ஓப்பன் ஆகும், கொஞ்சமாவது புரிய வரும் அவங்களுக்கு. இல்லைன்னா அந்த வாயுமண்டலத்தில் அவங்க இருக்கக்கூடிய அந்த புத்தி அதில் வந்து தமோ பிரதான புத்தியாக இருக்கிறதுனால புரிஞ்சிக்க முடியாமல் போகும். அதனால் நீங்கள் வந்து பத்து பதினஞ்சு பேர் வந்து நல்லா உட்காந்து ரெண்டு சிவாலயத்தையும் நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த சோழிக்கு சமமான இந்த உலக விஷயங்களை வந்து யோசிக்கவே கூடாது. அதுலேயும் மெயினாக இந்த சேவை செய்யும் போது இந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் வந்து புத்தியில் வந்து ஃபுல்லாக இருக்கக்கூடாது. அது சேவை செய்கிற டைம் மட்டும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோன்னா அது கண்டிப்பாக அது முடியாது. மீதி நேரங்கள்லேயும் வந்து முயற்சி செஞ்சால் தான் அது நடக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து புத்தியை வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும். நம்ம வந்து சுயத்தை வந்து ராஜ்யம், அதாவது மனசு புத்தி சமஸ்காரத்தை வந்து முழுமையாக நம்ம ராஜ்யம் பண்ணணும். அப்படி ராஜ்யம் பண்ணாதான் வந்து அது வந்து நம்மளுக்கு புத்தி வந்து அங்கேயும் இங்கேயும் அலையாமல் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம நல்ல ஞான ரத்தினங்களை மட்டும்தான் நம்ம சேமித்து வைக்கணும். இந்த உலகமே இப்போ வந்து முழுமையாக இப்போது சில பேர்கிட்ட எவ்வளோ காசு வேணால் இருக்கலாம், பெரிய பணக்காரங்க கூட கூட இருக்கலாம். அதுக்கு பாபா சொல்கிறாங்க, அஞ்சு கொண்டக்கடலை இருக்கலாம், அஞ்சு கொண்டக்கடலை அப்படின்னா அஞ்சு லட்சம் அஞ்சு கோடி இருக்கலாம். ஆனால் வந்து அது வந்து எல்லாமே இப்போ மண்ணோட மண்ணாக போக போகுது. அதில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களோட புத்தியை ரொம்ப கடுமையாக உழைச்சி உழைச்சி அது மண்ணோட மண்ணாக போக போகுது. அதுக்காக நீங்கள் ரொம்ப போட்டு இது பண்ணிக்காமல் பாபாவோட நினைவில் இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. மற்றும் ஞான சிந்தனை பண்ணுங்கள். சுய தரிசன சக்கரத்தை சுற்றுங்க. நீங்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தீங்க இந்த அஞ்சாயிரம் வருஷமும், நீங்கள் எப்படியெல்லாம் இருந்தீங்க, நல்ல சுகமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்க, பூஜைக்குரிய ஆத்மாக்களாக இருந்தீங்க, அதை பற்றி நினச்சி பார்த்துக்கிட்டே இருங்க. அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக வருமானம் கொடுக்கும். ஏன்னா உலகத்தில் இருக்கவங்க இப்போ எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு டவுன் ஆகிட்டே வராங்க ரொம்ப. ஏன்னா இந்த மீடியா வந்து அந்த மாதிரி சோஷியல் மீடியா வந்து எல்லாரையும் வந்து கீழே இறக்கி விட்றதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்குது. எல்லாரையும் எங்களை எல்லாரோட அட்டென்ஷனையும் அவங்க பக்கம் வந்து திருப்பிக்கிட்டு இருக்குது இந்த மீடியா பக்கம். அப்போது வந்து புத்தி வந்து ரொம்ப டவுன் ஆகிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. ஸோ நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த இதிலலாம் போய் மாட்டிக்காமல், சோஷியல் மீடியாஸ் அது இதுன்னு எல்லாத்துலேயும் மாட்டிக்காமல் நம்ம விடுபட்டு இருந்து நம்ம இந்த ஞானத்தில் நம்ம வந்து பிஸியாக இருக்கணும். மெயினாக குமாரிகளாக இருக்கிறாங்கன்னா அவங்க ஃபுல் டைம் வந்து ஃப்ரீயாக இருப்பாங்க. அவங்க வந்து ஃபுல்லாக இதில் வந்து ஈடுபட ஆரம்பிக்கணும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு வருமானம் இதில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு அழிவே கிடையாது. அதுவும் பல அதாவது பல ஜென்மத்துக்கு வருது. இப்போ நம்ம அடைஞ்சிட்டோம்னா எல்லா கல்பத்துலேயும் அது நடந்துடும். எல்லா அஞ்சாயிரம் வருஷமும் இதே தான் நடக்கும். அப்போ எவ்வளோ பாக்கியசாலிகள், அதை வந்து தெளிவாக வந்து புரிஞ்சிக்கணும். நிறைய பேர் வந்து புரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்க. மாயா அந்தளவுக்கு புரிஞ்சிக்க விடாமல் தடயம் பண்ணிக்கிட்டே இருக்குது. தடயம் நிச்சயமாக ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த தடையை வந்து வெல்லணும். தடைகளை வென்றாதான் விக்ன விநாயகர் என்ற அந்த இது வந்து நமக்கு கிடைக்கும், டைட்டில் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த டைட்டில் வந்து நமக்கு கிடைக்கணும்னா தடைகளை வெல்லணும். அதாவது புத்தியில் வந்து வேறு வீண் விஷயங்கள், டைமை நம்ம வேஸ்ட் பண்ணுற மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. ஃபுல்லாக கவனம் ஃபுல்லாக இதில் இருக்கணும் அப்படின்னு பாபா நமக்கு சொல்கிறாங்க. இதில் வந்து இந்த புத்தியை வந்து ஸ்டடி பண்ணி வச்சுருக்கிறவங்க வந்து சில பேர் வந்து பாபா வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் குழந்தைங்கள வந்து ஸ்டெடியாக அமர வச்சுருக்காரு. அந்த பாண்ட பவனில் வந்து பாபா முன்னாடி உட்கார வச்சு, ஏன்னா பாபா முன்னாடி உட்காரந்தாங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பாங்க. முன்னாடி உட்கார வச்சு அப்புறம் வந்து புத்தியில் வந்து ஸ்டெடியாக அவங்கள வந்து பரந்தாமம் மற்றும் சத்யுகம் இதை வந்து நினைவு பண்ணி வைக்கிறதுல ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்க வச்சாங்க. ஆனால் வந்து சில பேர் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட இருக்காங்க. அப்போது இந்த மாதிரி யார் வந்து அதிக நேரம் இதில் வந்து முயற்சி செய்கிறாங்களோ அவங்க தான் வந்து மகாரதிகள். எல்லாருமே மகாரதிகளாக இருக்க முடியாது தான் பாபா சொல்கிறாங்க, எல்லாருமே இருக்க முடியாது. ஆனால் வந்து குதிரைப்படை, காலாட்படை, இந்த மாதிரி மூணு விதமான படைகள் இருக்குது. அதிக நேரம் வந்து யார் இதுலேயே புத்தியை வந்து நிலை நிலைச்சு இருக்காங்களோ அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லாக ஆகிடுவாங்க. ரொம்ப சீக்கிரமாகவே அவங்க முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. அவங்க முன்னேறுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அவங்களோட இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாகிட்டே இருக்கும் இந்த சேவையில். அவங்க யோசனைகள் ஃபுல்லாக வந்து எப்படி உலக மக்களுக்கு புரிய வைக்கலாம், எப்படியெல்லாம் வந்து, ஏன்னா பாபா பிரம்ம பாபாவோட சிந்தனையிலையும் அது ஓடிக்கிட்டே இருக்கும். எப்படி உலக மக்களுக்கு இதை போய் கொண்டு சேர்க்கறது, எப்படி நம்ம வந்து பிரத்யக்ஷம் ஆகிறது, நமக்குள்ளே இன்னும் நிறையா சேஞ்சஸ் இருக்கா, நம்மக்கிட்ட எதுவும் குறை இருக்கக்கூடாது, அந்த குறைகள் எல்லாத்தையும் நீக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே சிந்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது அந்த மாதிரி இருக்கவங்க தெரிஞ்சுக்கலாம் அவங்க முன்னேறி போயிட்டே இருக்கிறாங்க. இல்லை இந்த உலகத்தில் ஐயோ எனக்கு என்ன நடக்கும்னே தெரியல, ஃப்யூச்சரில் நான் வந்து வீடு கட்டுவேனா, நான் வந்து வேலைக்கு இந்த வேலைக்கு எப்படியாவது போயிடுவேனா, அப்படி இப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோன்னா அப்போது முன்னேறலை இன்னும் அப்படின்னு அர்த்தம். இந்த உலக விஷயங்கள், உலகத்தில் அதாவது இந்த நாடகத்தில் நடக்கக்கூடியது எல்லாமே வந்து ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. இல்லை ஃபா பாஸ்டில் என்ன நடந்ததோ அது நினச்சிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம முன்னேறலைன்னு அர்த்தம்.
நம்ம முன்னேறணும், முன்னேறிட்டு இருக்கோம் அப்படின்னா பாபா சொன்ன விஷயங்கள் கட்டளைப்படி நம்ம நடந்துக்கிட்டே இருக்கோம், ஸ்ரீமத்துப்படி நடந்துக்கிட்டே இருக்கணும். அதில் மட்டும் கவனம் கொடுத்து முழு உலகத்துக்கும் எப்படி நம்ம காப்பாற்றுறது, அதுவும் அந்த கடைசி டைமில் வந்து நம்ம தான் வந்து ஸ்டெடியாக இருக்கணும். நாடகத்தை வந்து அதுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாடகத்தோட கடைசி கிளைமேக்ஸில் வந்து எல்லாருமே வந்து நம்ம முன்னாடி வந்து இருப்பாங்க. அப்போ நம்ம வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்தால் தானே எல்லாருக்கும் கொடுக்க முடியும். அப்போ அந்த ஸ்டாக்கை நிரப்பி வைக்கிறதுல கவனம் இருக்கணும், இருக்கும். அந்த மாதிரி முன்னேறுறவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஸ்டாக்கை நம்ம நிரப்பி வச்சுக்கணும்னு கவனம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அமைதி சக்திகளை முழுமையாக வந்து தனக்குள்ளே நிரப்பி வச்சுக்கணும். அப்புறம் சுகம் சாந்தி எல்லாமே வந்து நிரப்பி வச்சுக்கணும். ஞானத்தை வந்து நிறைய தெரிஞ்சு வச்சுக்கணும். இதில் வந்து கவனம் கொடுத்துட்டே இருக்கிறோன்னா நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். பாபா சொல்கிறாங்க, இந்த கடைசி பாடம் மற்றும் முதல் பாடம். முதல் பாடம் என்னென்னா நம்ம வந்து ஒரு ஆத்மா அப்படின்னு உணர்றது. அதில் நம்ம அதிகப்படியான ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நான் வந்து ஒரு ஆத்மா தான் அப்படின்ற அந்த ப்ராக்டிஸ், ஆத்மாபிமானி நிலை, இந்த ப்ராக்டிஸ்லேயே இருக்கிறாங்கன்னா அந்த கடைசி நிலை கூட வந்து அந்த மோகத்தை வென்ற அந்த நிலை, அதாவது பாபாவோட நினைவிலேயே இருக்கிறது. ஸோ இப்போது அதுக்காக நம்ம அந்த படிப்பு வந்து நல்லபடியாக படித்து நம்ம வந்து அஷரீரி நிலையிலேயே இருக்கிறதுக்கான பயிற்சி நிறையா வந்து பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது கடைசியில் முழு உலகத்துலேயும் அந்த ஆபத்து நிறைந்த அந்த டைமில் கூட நம்ம வந்து ஈஸியாக மோகத்தை வந்து வெல்ல முடியும், வென்று நம்ம வந்து ஜெயிக்க முடியும். அதுக்கு பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அதை நல்லா படித்து நல்லா அதை கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸ்லோகனில் வந்து நம்ம பாபாவோட அன்பிலேயே மூழ்கி இருந்தோன்னா கடினமானது எல்லாமே வந்து ரொம்ப சுலபமாக மாறிடும் அப்படின்னு. பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு வந்து மோக ஜீத்தா எங்களை ஆக்குனதுக்கு ரொம்ப நன்றி பாபா. ஓம் சாந்தி.